ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி ப்ரொமோ வந்தது இல்லையா அன்னைக்கு? அதில் ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? அது என்ன அப்படின்னா, காவேரி வந்து வீட்டுக்கு வராங்க இல்லையா? வீட்டுக்கு வந்தோடனே தாத்தா வந்து கேட்குறாங்க, வந்துட்டாரா தாத்தா அப்படின்னு. அவன் வந்துட்டாம்மா, நீ எங்கே போயிருந்த, எவ்வளோ நேரம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வந்து உனக்காக விஜய் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கான், போம்மா, ரெண்டு பேரும் கண்ணாமூச்சி ஆட்டம் ஆடிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி வந்து தாத்தா சொல்லமே சரின்னு சொல்லிட்டு காவேரி வந்து போகிறாங்க. ஊஞ்சலில் வந்து விஜய் வந்து சும்மா கேஷுவலாக உட்காந்துட்ருப்பாரு. உட்காந்துட்டு இருக்கோடனே அப்போ வந்து காவேரி பக்கத்தில் உட்காருவாங்க. உட்காந்து பே பேசுகிறாங்க, வெண்ணிலா எப்படி இருக்காங்க அப்படின்னு. நல்லா இருக்காங்க அப்படின்னு சொன்னோமே, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி காவேரி கேட்குறாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து இப்போ கூடயே இருந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்லுவார். அப்படியா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் என்ன முடிவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, நம்ம தெரிஞ்சவங்க கூடயே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அதனால கூடயே இருந்து தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து விஜய் சொல்லவுமே காவேரிக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அதுக்கப்புறமா வந்து காவேரி ஒரு எந்த பொசசிவாக எழுந்திரிச்சு போயிடுறாங்க. சரி நீ க வெண்ணிலா தான் போல், நம்ம தேவையில்லை போல் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா விஜய் வந்து செம்ம டைலாக் சொல்கிறார்ல, அது நல்லா இருந்தது. பொண்டாட்டினா இப்படி தான் இருப்பாங்க போல் அப்படின்னு, கண்டிப்பாக அப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சு அவருக்கு. ஆனால் சூப்பர், அந்த இடத்துல வந்து அவரோட ரியாக்ஷன் அவ்வளோ நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. காவேரியை புரிஞ்சுக்கிட்டு இனிமேல் செம்மையாக போகும் அப்படிங்கிற காவேரியை வந்து க விடக்கூடாதுன்ற மைண்டில் இருக்கிறதுனால காவேரி வந்து நம்ம தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் விஜய் தான் பக்கத்தில் போவார், விஜய் வந்து காவேரிக்காக இருப்பார் அப்படிங்கிறத வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் காட்டுவாங்க. ஆனால் காவேரி நம்ம அவ வேணா போல், நம்மளை அவரை விட்டு நம்ம விட்டு விலகிடணும் போல் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு அவங்க போவாங்க. அவர் இழுத்து பிடிப்பார் அப்படிங்கிறது தான் நல்லாயிருக்கு, போக போக நீ நல்லா தான் இருக்கும் அப்படிங்கிறது. ஆனால் காவேரி ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு போகும் அப்படின்னு சொல்லி தோணுது. பார்க்கலாம் எந்த மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கி ப்ரோமோ செம்மையாக இருந்தது அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி போன வீடியோவில் பேசியிருந்தேன். இந்த வீடியோவில் இந்த இந்த செக்ஷனை பற்றி பேசணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். அதனால தான் வந்து சரி பேசினேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.